சிம்பிளாக ஈஸியாக ஒரு புதினா ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ஒரு கட்டு புதினாவை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 7 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 பிரியாணி இலை. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்க வேண்டியதுதான். வெங்காயம் எல்லோயிஷாக வரக்குள்ளே ஒரு 10 முந்திரி பருப்பு அதோடு சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும்னு அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கப் அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி, அதே மெஷர்மெண்ட் தான். புதினா அரைக்கக்குள்ளே எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அது போக மீதி தண்ணியை குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் ஊற்றி அரைச்சேன், இன்னொரு கப்பை டைரெக்டாக சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 3 விசில் வரட்டும்ன்ட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியதுதான். குக்கர் 3 விசில் விட்டு திறந்ததும் வாசனை செமைய அள்ளும் போங்க. சுவையான புதினா ரைஸ் ரெடி. புதினா துவையல் அரைச்சி அதில் சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறத விட இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிரியாணி டேஸ்ட் இருக்கும், பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.